ஹாய் வியூவர்ஸ், போன எபிசோடில் சந்திரன் இடத்துலேருந்து வெளியே போனோடனே மாடு தான் மேய்க்க போகிறான். ஆனால் நான் இந்த இடத்த விட்டு போன உடனே ஒரு அரசனாக போகிறேன் அப்படின்னு சொன்னதோட பார்த்துருந்தோம். அதுக்கப்புறம் என்ன நடந்துன்னு இந்த எபிசோடில் பார்ப்போம். கடிதம் படிக்க போகிறான். அந்த நேரத்தில் சந்திரனோட ரெண்டு நண்பர்களில் ஒரு நண்பர் மலாய்க்கு ஒரு காதல் கடிதம் வந்திருக்குது. உனக்கு தெரியுமா, தர்ஷிலால இன்னொரு குருகுலம் இருக்குது. அங்கே இருக்கிற பெண்கள் வந்து ஆடலும் பாடலும் பண்ணுவாங்க. அங்கே இருக்கிற பெண்களையும் விட்டு வைக்க மாட்டான் அப்படின்னு சொல்றாரு. இன்னொரு நண்பர், உனக்கு பெண்கள் மேல காதல் இல்லையா அப்படின்னு கேட்கிறாரு. யாரையாவது பிடிக்கும்ல, நீ திருமணம் செஞ்சுக்குவதானே அப்படின்னு கேட்ட உடனே, திருமணம் பண்ணிக்க மாட்டேன், நான் எந்த பொண்ணையும் என் பக்கத்துல நெருங்கவும் விட மாட்டேன் அப்படின்னு சந்திரன் சொல்றாரு. அடுத்த காட்சியில நந்தினியை காமிக்கிறாங்க. நந்தினியோட அண்ணியும் பணிப்பெண்ணும் பேசிட்டு இருக்கிறத காமிக்கிறாங்க. இளவரசி நந்தினிக்கு திருமணமா, இளவரசி நந்தினி பண்ணிக்குவாங்களா அப்படின்னு பணிப்பெண் கேட்ட உடனே, ஏன் பண்ணிக்க மாட்டாங்க, நிச்சயமா பண்ணிக்குவா, நான் வந்து என்னோட பிறந்த வீட்டில இருந்து புகுந்த வீட்டுக்கு வந்திருக்கேன்ல, அது மாதிரி அவளும் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்ட நந்தினி வேகமா ஓடுறதை காட்டுறாங்க. இந்த கொலு சத்தத்தை கேட்ட அவங்க அண்ணி, யார் அது, நந்தினியா அப்படின்னு சொல்லிட்டு பின்தொடர்ந்து போறாங்க. நந்தினி நான் பேசினது அனைத்தையும் கேட்டா போல இருக்கு, திருமணத்தை பத்தி பேசினாவே ஏன் நந்தினி இப்படி பண்றா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அண்ணி சொல்றாங்க. நந்தினி தொடர்ந்து ஓடி அரண்மனையை விட்டு வெளியே வந்து ஒரு கிணத்துல குதிக்கிறாங்க. அப்ப இரண்டு காவலர்கள் பார்த்து, இளவரசி நந்தினி தானே அப்படின்னு சொல்றாங்க. உடனே நந்தினியோட அண்ணியும், நான் திருமண பேச்சை பேசின உடனே நந்தினி வேகமா ஓடிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நந்தினியோட அண்ணனான தனநந்தன்ட்ட சொல்லிட்டு இருக்காங்க. இது பேசிட்டு இருக்கும்போதே பத்மநாபன் அந்த இடத்துக்கு வரான். என்ன சொல்ற, யார் போனா அப்படின்னு சொல்லிட்டு பத்மநாபன் கேட்ட உடனே நந்தினி தான் ஓடி போனது அப்படின்னு சொன்ன உடனே அதிர்ச்சி ஆகுறான். இப்படி நடக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொன்ன உடனே, நான் உண்மையை தான் சொல்றேன் மாமா, இது மட்டும் இல்லாம கிணத்துக்குள்ள விழுந்து உயிரும் விட்டுட்டான் அப்படின்னு நந்தினியோட அண்ணி சொல்றாங்க. இதை கேட்ட பத்மநாபன், வாயை மூடு, பேசுவதுக்கு முன்னாடி யோசிச்சு பேசு, உளராத அப்படின்னு சொல்றான். என் பொண்ணு இந்த மாதிரி செஞ்சிருக்க மாட்டா, அவளுக்கு ஒன்றும் ஆயிருக்காது, போய் தேடுங்க அப்படின்னு பத்மநாபன் சொன்ன உடனே எல்லாரும் போய் தேடுறாங்க. அதுக்குள்ளேயே நந்தினி அந்த இடத்துக்கு வந்து நிற்கிறாங்க. நந்தினியை பார்த்த உடனே பத்மநாபன், எங்கே போன, நீ என்னமோ கிணத்துல உளுந்துட்டேன் அப்படின்னு சொல்றாங்க அப்படின்னு சொல்றான். சொன்ன உடனே, ஆமா நான் கிணத்துல உளுந்தேன் தான், ஆனால் கிணத்துல உளுந்த ஆட்டுக்குட்டியை தான் நான் காப்பாத்தினேன், உயிரை விடுறதுக்காக கிணத்துல உழுகல அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்ட உடனே அவனும், ஒரு ஆட்டுக்குட்டியை காப்பாத்துறதுக்கு உன் உயிரை ஏன் பணையம் வைக்கிற அப்படின்னு கேட்கறான். எனக்கு வழி தெரியல தந்தையே அப்படின்னு நந்தினி சொல்றாங்க. ஆனா அரண்மனையில் இருக்கிற போது உனக்கு எப்படி ஆட்டுக்குட்டியோட சத்தம் கேட்டுச்சு, நீ எதுக்கு இங்கிருந்து வெளியே போன அப்படின்னு கேட்ட உடனே, அரண்மனையில புளிய மரம் இல்லை, அதனால தான் நான் வெளியே போய் உங்களுக்கு பிடிச்ச புளியை எடுத்துட்டு வந்தேன் அப்படிங்கிறாங்க. புளியம்பழத்தை காமிக்கிறாங்க. இதை கொண்டு வரதுக்கு நீ பணிப்பெண்ணை அனுப்பிச்சிருக்கலாம்ல அப்படிங்கிறான். என் தந்தைக்கு பிடிச்சது நான் தான் கொண்டு வரணும்னு சொல்றாங்க. இதை கேட்ட பத்மநாபனும் சந்தோஷமா போறான். இதோட இந்த எபிசோட் முடியுது. நெக்ஸ்ட் எபிசோடில் பார்ப்போம். இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அண்ட் பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thank you.